மணிபல்லவம் பருவம் 1, அத்தியாயம் 15. இளங்குமரன் ஆவேசம். பட்டினப்பாக்கத்து பெருவீதியின் திருப்பத்தில் இளங்குமரனை கண்டதும் கதக்கண்ணனும் மற்ற நண்பர்களும் குதிரைகளை நிறுத்தி கீழே இறங்கி சூழ நின்று கொண்டார்கள். எதிர்பாராத நிலையில் அவர்களை அங்கே சந்தித்த வியப்பு அடங்க சில வினாடிகள் ஆயிற்று இளங்குமரனுக்கு. கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் என்று பழமொழி கூறுவார்கள். இளங்குமரா, நாங்கள் உன்னைத்தான் தேடிக் வந்து கொண்டிருந்தோம். அதற்குள் நீயே எதிரே வந்துவிட்டாய். உன்னிடம் அவசரமாக பேச வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கின்றன என்று பேச்சை தொடங்கினான் கதக்கண்ணன். அதை கேட்டு இளங்குமரன் சிரித்து சொல்லலானான். <laughs> நான் தெய்வமும் இல்லை, நீங்கள் என்னை கும்பிடுவதற்காக தேடி வரவும் இல்லை. நான் மட்டும் தெய்வமாயிருந்தால் இந்த பட்டினப்பாக்கம் என்னும் அகநகரத்தையே இப்படியே அடியோடு பெயர்த்து கொண்டு போய் கிழக்கே கடலில் மூழ்க செய்து விடுவேன். இங்கே பெரிய மாளிகைகளின் அகன்ற இடங்களில் சிறிய மனிதர்கள் குறுகிய மனங்களோடு வாழ்கிறார்கள். இவர்கள் பார்வை, பேச்சு, நினைவு, செயல் எல்லாவற்றிலும் சூழ்ச்சி கலந்திருக்கிறது, சூது நிறைந்திருக்கிறது. ஆத்திரத்தோடு இவ்வாறு கூறிக்கொண்டே பின்புறம் திரும்பி யாருடைய வரவையோ எதிர்பார்க்கிறார் போல் நோக்கினான் இளங்குமரன். ஆனால் பின்புறம் ஒன்றன் பின் ஒன்றாக வீதியை கடந்து சென்று கொண்டிருந்த 2-3 தேர்களின் தோற்றம் அவன் பார்வையை அப்பால் சென்று காண முடியாமல் தடுத்துவிட்டது. கதக்கண்ணனும் மற்ற நண்பர்களும் இளங்குமரனின் பார்வை யாரை தேடி ஆத்திரத்தோடு அவ்வாறு பின்புறம் திரும்புகிறதென்று தெரியாமல் மயங்கினர். அப்போது, வா அப்பனே, நன்றாக பின்தொடர்ந்து வா. ஒரு கண்ணோடு இன்னொரு கண்ணையும் குருடாக்கி முழு குருடனாக திருப்பி அனுப்பி வைக்கிறேன் என்று பின்புறம் திரும்பி நோக்கியவாறே இளங்குமரன் மெல்ல கருவி கொண்டு முணுமுணுத்த சொற்களை அவனுக்கு மிகவும் அருகில் நின்ற கதக்கண்ணன் கேட்க முடிந்தது. பட்டினப்பாக்கத்தில் இளங்குமரனுக்கு ஆத்திரமூட்டக்கூடிய அனுபவங்கள் எவையேனும் ஏற்பட்டிருக்க வேண்டும் என கதக்கண்ணன் நினைத்து கொண்டான். இளங்குமரனுக்கு அப்போது நல்ல பசி. பசியின் வேதனையும் ஆத்திரத்தோடு சேர்ந்து கொண்டிருந்தது. நாளங்காடியிலிருந்து தொடர்ந்து ஏற்பட்ட அனுபவங்களால் அவனுக்கு உண்டாகியிருந்த இனம் புரியாத மனக்கொதிப்பும் சேர்ந்து சினமாக மூண்டிருந்தது. பின்தொடர்ந்து வந்த ஒற்றை கண்ணன் அருகில் வந்திருந்தால் தனக்கு இப்போதிருந்த சினத்தில் அவனை பந்தாடி இருப்பான் இளங்குமரன். அருகில் தென்படாததால் அந்த ஒற்றை கண் மனிதன் பிழைத்தான். குதிரைகளையும் அருகில் நடத்தி கொண்டு இளங்குமரனோடு மேலே தொடர்ந்து நடந்தார்கள் நண்பர்கள். சிறிது தொலைவு சென்றதும், நேற்றே இரவில் என்று தொடங்கி எதையோ அவசரமாக சொல்ல முற்பட்டான் கதக்கண்ணன். ஆனால் இளங்குமரன், அதை பற்றி இப்போது இங்கே சொல்ல வேண்டாம், பிறகு தனியே கேட்டு தெரிந்து கொள்கிறேன் என்று கூறி மேலே பேச விடாமல் கதக்கண்ணனின் நாவை அடக்கிவிட்டான்.
நெருங்கிய நண்பர்களாகிய தாங்கள் உடன் இருக்கும்போது இளங்குமரன் இப்படி நடந்து கொண்டதைக் கண்டு நண்பர்கள் சிறிது திகைப்படைந்தார்கள். இங்கே பட்டினப்பாக்கத்துக்கு நான் வந்திருக்கிறேன் என்று உங்களுக்கு யார் கூறினார்கள் என்று இந்த கேள்வியை இளங்குமரன் கேட்கும் போது வேறு கவனங்களிலிருந்து நீங்கி முற்றிலும் நண்பர்கள் பக்கம் கவனித்தவனாக தோன்றினான். நாலங்காடி பூத சதுக்கத்தில் முல்லையை சந்தித்ததையும் அவளிடமிருந்து விவரம் அறிந்து கொண்டதையும் கதக்கண்ணன் இளங்குமரனுக்கு சொன்னான். கதக்கண்ணா, நானும் முல்லையும் நாலங்காடிக்கு புறப்படும் போது உன் தந்தையார் கவலை கொண்டார். நான் இறுதி வரையில் முல்லைக்கு துணையிராமல் போய்விடுவேனோ என்று. அவர் பயந்ததுக்கு ஏற்றால் போலவே நடந்துவிட்டது. பூத சதுக்கத்தில் நின்று கொண்டிருந்த போது யாரோ ஒரு கலைஞனுக்கு இரக்கம் காட்டப் போய் எப்படி எப்படியோ வம்புகளில் மாட்டிக்கொள்ள நேர்ந்து விட்டது. முல்லையை தனியே விட்டுவிட்டு அவளிடம் சொல்லிக் கொள்ளாமலே நான் பட்டினப்பாக்கம் போகும்படி ஆகிவிட்டது. பாவம், முல்லைக்கு என் மேற் பெரும் கோபம் ஏற்பட்டிருக்கும். உன் தந்தையாரிடத்திற் போய் நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்கப் போகிறாள். அவர் முனிவரிடம் என்னை பற்றி குறைப்பட்டு கொண்டிருப்பார். என் மேல் ஆத்திரத்தோடு உன் தந்தையார் என்னை எதிர்பார்த்து காத்திருப்பார் என்று வருத்தம் தோய்ந்த குரலில் கதக்கண்ணனிடம் கூறினான் இளங்குமரன். தந்தையார் உன்மேல் சினம் கொள்ளும்படியாக முல்லை ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாள் இளங்குமரா. உன்னை அவர் கோபித்துக் கொள்ளக் கூடாதென்பதில் உனக்கு எவ்வளவு கவலை உண்டோ அதை காட்டிலும் அதிகமாக முல்லைக்கும் உண்டு என்பதை நான் அறிவேன் என்று ஆறுதலாக மறுமொழி கூறினான் கதக்கண்ணன். மேலே அவனே கூறலானான். இளங்குமரா, இந்திர விழாவின் இரண்டாம் நாளாகிய இன்றைக்கு நானும் நம் நண்பர்களும் உன் நலனை கருதி உன்னிடம் ஒரு வேண்டுகோளை விடுக்கலாம் என நினைக்கிறோம். நீ அதை மறுக்காமல் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். உங்கள் வேண்டுகோள் இருக்கட்டும், அதை அப்புறம் பார்க்கலாம். இந்த கணமே நிறைவேற்றிக் கொள்ள வேண்டிய அவசர வேண்டுகோள் ஒன்று எனக்கு இருக்கிறது. அது நிறைவேறாவிட்டால் நடந்து கொண்டிருக்கும் போதே எங்கேயாவது மயங்கி விழுந்து விடுவேன். நான் ஒரே ஒரு முறைதான் சொல்லுவேன், ஒரு வினாடித்தான் சொல்லுவேன். இதோ கேளுங்கள் நண்பர்களே, மறுமுறை கேட்டால் சொல்ல மாட்டேன் என்று இறைந்து சொல்லிக் கொண்டே வந்த இளங்குமரன் குரலை சிறிதாக்கி கொண்டு இதழ்களில் குறுநகை இலங்க மெல்ல நண்பர்களை பார்த்து கூறினான். இப்போது அடியேனுக்கு நல்ல பசி, வயிறு பஞ்சாய் பறக்கிறது. இளங்குமரன் என்ன பெரிய வேண்டுகோள் விடுக்கப் போகிறானோ என்று திகைத்திருந்த நண்பர்கள் இதை கேட்டு உரக்க சிரித்தார்கள். இளங்குமரனுக்கு நண்பர்களும் உற்சாகமும் சேர்ந்து வந்து சந்தித்து விட்டால் இப்படித்தான் நகைச்சுவை பிறக்கும், புதுமையான பேச்சுக்களும் புறப்படும். கதக்கண்ணா, இன்றைக்கு இந்த வம்பெல்லாம் வந்து சேராமல் நாலங்காடியிலிருந்து நேரே முல்லையோடு வீட்டுக்கு போய் சேர்ந்திருந்தேனானால் மோர்குழம்பும் பொரியலுமாக அற்புதமான விருந்து கிடைத்திருக்கும். நான் மிகவும் துர்பாகியசாலியாகிவிட்டேன் நண்பர்களே. முல்லை கையால் மோர்குழம்பும் உணவும் இன்றைக்கு எனக்கு கொடுத்து வைக்கவில்லை. அடடா, முல்லையின் மோர்குழம்பு இன்றைக்கெல்லாம் கையில் மணந்து கொண்டிருக்குமே என்று கூறி இளங்குமரன் நாக்கை சப்பு கொட்டின போது நண்பர்களுக்கெல்லாம் நாவில் சுவை நீர் ஊறியது.
என் தங்கை படைக்கும் மோர் குழம்பு நன்றாக இருக்குமோ இல்லையோ, நீ அதை பற்றி சொல்வது மிக நன்றாக இருக்கிறது. இப்போது இதை கேட்ட நண்பர்கள் எல்லாம் என் வீட்டுக்கு முல்லையின் மோர் குழம்பை நினைத்து கொண்டு முற்றுகையிட்டு விட்டால் என் கதி என்ன ஆவது என்று கூறிக்கொண்டே இளங்குமரன் முகத்தை பார்க்க நிமிர்ந்த கதக்கண்ணன் அவனுடைய பார்வையும் குறிப்பும் வீதியின் பின்பக்கம் சென்று திரும்புவதை கவனிக்க தவறவில்லை. வெளியில் மிகவும் சர்வசாதாரணமாக சிரித்து பேசிக்கொண்டே உள்ளே தீவிரமாக எதையேனும் சிந்தித்துக் கொண்டிருக்கும் தன்மை இளங்குமரனுக்கு உண்டு என்பது கதக்கண்ணனுக்கு தெரியும். எந்நேரமும் கண்களிலும் பார்வையிலும் இதழ்களிலும் நகை நயம் விளங்க மலர்ந்து தோன்றும் இளங்குமரன் முகத்தில் இப்போது பசிவாட்டமும் சோர்வும் தெரிவதை கதக்கண்ணன் கண்டான். சில சமயங்களில் தன்னுள்ளே ஓடும் நினைவு புயலின் வேகத்தை வெளியே காட்டாமல் மறைக்கும் சாதனமாக இந்த சிரிப்பையும் கலகலப்பான பேச்சையும் பயன்படுத்தும் வழக்கமும் இளங்குமரனுக்கு உண்டு என்பதையும் கதக்கண்ணன் அறிவான். என்னவோ வேண்டுகோள் விடுக்கப் போவதாக சிறிது நேரத்துக்கு முன் கூறினாயே கதக்கண்ணா? தன்னுடைய நினைவுகளிலிருந்தும் வேறு கவனத்திலிருந்தும் விடுபட்டு வந்தவனாக உடன் வந்த கதக்கண்ணன் பக்கமாக திரும்பி இந்த கேள்வியை கேட்டான் இளங்குமரன். இதற்கு உடனே பதில் கூறாமலே தன்னுடன் வந்த மற்ற நண்பர்களின் முகத்தை பார்த்தான் கதக்கண்ணன். அப்படி பார்த்த உடனே நண்பர்களில் சிலர் கதக்கண்ணனை சிறிது தொலைவு விலக்கி அழைத்து கொண்டு போனார்கள். பின்பு திரும்பி வந்து மீண்டும் எல்லாருடனும் கலந்து கொண்டார்கள். நண்பர்களின் அந்த செயல் இளங்குமரனுக்கு புதுமையாகவும் வியப்பளிப்பதாகவும் இருந்தது. இளங்குமரா, நம் ஆசிரியர் பிரானிடம் இன்று காலையில் நண்பர்கள் உன்னை பற்றி பேசிக் கொண்டிருந்தார்களாம். அவர் உன்னை இன்று பிற்பகலுக்குள் சந்திக்க விரும்புகிறாராம். யார்? நீலநாக மறவரா? ஆம், இப்போது நாம் நீலநாக மறவருடைய படைக்கல சாலைக்குத்தான் போய்க் கொண்டிருக்கிறோம். நீலநாக மறவருடைய படைக்கல சாலைக்கு போவதற்கும் நீ இப்போது என்னிடம் கூறுவதற்கிருந்த வேண்டுகோளுக்கும் என்ன தொடர்பு? அந்த வேண்டுகோளை இப்போது இங்கே பொது இடமான நடுவீதியில் வைத்துக்கொண்டு உன்னிடம் கூறுவதை விட படைக்கல சாலைக்கு சென்ற பின் நீலநாக மறவரே உனக்கு தெளிவாக எடுத்து கூறும்படி செய்யலாம் என்று நண்பர்கள் கருதுகிறார்கள். நண்பர்கள் கருதுவதை பற்றி எனக்கு மகிழ்ச்சிதான். என்னிடம் சொல்லாமலே என்னென்னவோ திட்டமிட்டு கொண்டு செய்கிறீர்கள். எனக்கு கெடுதலாக ஒன்றும் செய்துவிட மாட்டீர்கள் என்று நான் உறுதியாக நம்பலாம். ஆனால் ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கவலைப்பட்டு பயந்து கொண்டிருப்பது போல் இந்த பெரிய நகரத்தின் இருண்ட வனங்களிலோ ஆள் பழக்கமற்ற கடற்கரை ஒதுக்கங்களிலோ இளங்குமரனை யாரும் அவ்வளவு எளிதாக கொன்று போட்டுவிட முடியாது. இப்படி இந்த வாக்கியத்தின் அமங்கலமான கடைசி பகுதியை இளங்குமரன் சொல்லி முடிப்பதற்குள் கதக்கண்ணன் அருகில் வந்து அவன் வாயை பொத்திவிட்டான். பித்தனை போல் இது என்ன பேச்சு இளங்குமரா? உன்மேல் அன்பும் பற்றும் உள்ளவர்கள் உனக்காக அனுதாபப்படுவதற்கு கூட உரிமையற்றவர்களா? இந்த அனுதாபத்தையும் அக்கறையையும் நீ ஏன் தவறாக எடுத்துக்கொள்கிறாய்?
சில சமயங்களில் என் மேல் அனுதாபப்படுகிறவர்களுக்காக நானே அனுதாபப்படும்படி நேர்ந்து விடுகிறது. என்னை கோழையாக்க முயல்கிற அனுதாபத்தை நான் ஒப்புக்கொள்ள முடிவதில்லை. என்னை பற்றி எனக்கு என் மனத்தில் எவ்வளவு தன்னம்பிக்கையும் உரமும் உண்டோ அதை அரை பகுதியாவது மற்றவர்களுக்கும் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறவன் நான். அப்படி இருந்தால்தான் மற்றவர்கள் என்னை தைரியமுள்ள மனிதனாக நினைக்கிறார்கள் என்று நான் பெருமைப்படலாம். நீங்கள் எல்லோரும் என் அன்புக்குரியவர்கள். பெருவீரராகிய நீலநாக மறவர் என் மதிப்புக்குரியவர். எனக்கும் உங்களுக்கும் படைக்கல பயிற்சியும் போர்த்துறை கலைகளும் கற்பித்த ஆசிரியர் பிரான் அவர். ஆனால் அதற்காக அவரும் நீங்களும் சேர்ந்து கொண்டு என்னை தெருவில் திரியும் சிறு பிள்ளையாக எண்ணி எனக்கு அனுதாபப்படுவதை நான் ஏற்பதற்கில்லை. வலது கையை மேலே தூக்கி ஆட்டிக்கொண்டே ஆவேசத்தோடு பேசினான் இளங்குமரன். அப்போது அந்த நிலையில் அவனை எதிர்த்து பேசி மறுமொழி சொல்வதற்கே தயங்கி அஞ்சினார்கள் நண்பர்கள். இதன் பின் பட்டினப்பாக்கத்து எல்லை கடந்து மருவூர் பாக்கத்துக்குள் நுழைகிற வரை நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளவில்லை. இப்போது அவர்கள் மருவூர் பாக்கத்தில் நீலநாக மறவரின் மிகப்பெரிய படைக்கல சாலையை நெருங்கிக் கொண்டிருந்தனர். மெல்ல மறுபடியும் இளங்குமரனிடம் பேச்சை தொடங்கினான் கதக்கண்ணன். பசிகோபத்தில் ஏதேதோ பேசிவிட்டாய் இளங்குமரா. ஆசிரியர் பிரானிடமும் அப்படி ஏதாவது ஆத்திரப்பட்டு பேசிவிடாதே. பசி கோபம் அல்ல நண்பனே, கோப பசி என்றே வைத்துக்கொள் என்று பழைய வேகம் குறையாமல் பதில் வந்தது இளங்குமரனிடமிருந்து. எதுவா இருந்தாலும் இருக்கட்டும், ஆசிரியர் பிரானை சந்தித்ததும் உன்னுடைய வயிற்று பசி, பசி கோபம், கோப பசி எல்லாமே நீங்கி விடுகின்றனவா இல்லையா பார் என்று நகைத்தபடி சொன்னான் கதக்கண்ணன். அத்தியாயம் 15 நிறைவுற்றது. நன்றி.